இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பை தூண்டும் வகையில் தேர்தல் பிரச்சாரம் செய்யும் மோடி மீது எடுக்கப்படும் நடவடிக்கை என்ன என்று திராவிடர் கழக தலைவர் கி வீரமணி கேள்வி எழுப்பியிருக்கிறார். பிரதமர் மோடி ராஜஸ்தானில் பேசிய சர்ச்சை பேச்சு குறித்து விசிக தலைவர் திருமாவளவன், மனிதநேய மக்கள் கட்சி பேராசிரியர் ஜவஹருல்லா உள்ளிட்ட பல்வேறு தலைவர்கள் தேர்தல் ஆணையத்திடம் கேள்வி எழுப்பியிருக்கும் நிலையில் மூத்த தலைவர் கி வீரமணியும் இதே கோரிக்கையை முன்வைத்துள்ளார். இது குறித்து இவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில் உள்ளதாவது: இந்திய தேர்தல் அரச இந்திய தேர்தல் சட்டப்படி தேர்தல் பிரச்சாரத்தில் ஜாதி, மதம், கடவுள்களை முன்னிறுத்தக்கூடாது. அப்படி மத வகுப்பு உணர்வுகளை மையப்படுத்தி செய்யப்படும் தேர்தல் பிரச்சாரம் சட்டப்படி குற்றமாகும். அவட் அப்படி அவற்றை பயன்படுத்தி தேர்தலில் வென்றாலும் அத்தேர்தல் சட்டப்படி செல்லாது என்பதை உச்சநீதிமன்றம் பல தீர்ப்புகளில் உறுதி செய்துள்ளது. நாடாளுமன்றத்தின் பதினெட்டாவது பொதுத் தேர்தல் அடங்கிய நிலை முதல் பிரதமர் மோடியின் தேர்தல் பிரச்சாரத்தில் ராமன் கோவில் திறப்பு விழாவில் கலந்து கொள்வ கொள்ளாதவர்கள்தான் இந்து விரோதிகள் என்றும் கடவுளையும் மதத்தையும் தேர்தலில் இழுத்து பேசுவது எவ்வகையில் நியாயம்? அது மட்டுமா? பிரதமரின் பேச்சு தேசிய அவமானம். காங்கிரஸ் தேர்தல் அறிக்கையை பற்றி குறிப்பிட்டு அது முஸ்லீம் லீக் கருத்து கொண்டதாக உள்ளது என்று பேசுகிறார். அண்மையில் ராஜஸ்தானில் ஹிந்து வாக்கு வங்கியை குறிவைத்து காங்கிரஸ் கட்சி ஹிந்து சொத்துக்களை முஸ்லிம்களுக்கு பிரித்துக் கொடுக்கவே திட்டமிட்டுள்ளது. பிரதமர் மோடியின் மற்றொரு விசித்திர விஷம பேச்சு உபி காசியாபாத்தில் எனக்கு கூறியதாவது: எனக்கு முஸ்லிம் பெண்களின் ஆசைகள் ஏராளம் உண்டு என்று ஒரு குடும்பத்திற்குள்ளேயே கணவன் மனைவி இருவருக்கும் இடையே உள்ள பிரிவினைவாதத்தை புகுத்தும் மிக கேவலமான கீழிறங்க பேச்சாகும். இவ்வாறு கி வீரமணி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இது மட்டுமல்லாமல் பல கட்சித் தலைவர்களும் தொடர்ந்து பிரதமர் மோடி அவர்களை குற்றம் சாட்டி வருகிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நன்றி.